Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். மணிக்கணக்காக நம்ம வீட்டை க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சுத்தமாகவும் சுலபமாகவும் நம்ம வீட்டை க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஹேங்கர் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் பழைய தலகாணி உறை எதுனா இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. ஸோ சுருட்டினதுக்கப்புறம் வந்து ரெண்டு சைடுமே வந்து கழண்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு கயிறு வச்சு ரெண்டு சைடுமே கட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம ஃபேன் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு சில டைமில் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது ஃபேனு, ஆனால் க்ளீன் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி மாப்பு குச்சி வந்து இந்த மாதிரி மாட்டிட்டு கூட நீங்கள் அழகாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லை கொஞ்சம் கிட்டக்க இருக்குது அப்படின்னா சேர் போட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ஹேங்கர்லேயே வந்து இந்த மாதிரி அந்த ரக்க பகுதிகளை இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி மூவ் பண்ணி இழுத்தீங்கன்னா மேல் போர்ஷனில் இருக்க அழுக்கு எல்லாமே, அதாவது டஸ்ட் எல்லாமே நல்லா வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து நம்ம ஃபேனில் இருக்க எல்லா டஸ்ட்டுமே வந்து சூப்பர் பாருங்கள், எந்த அளவுக்கு மேலே இருக்க டஸ்ட்லாம் ரிமூவ் ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த சைடு கீழ் போர்ஷன்லையுமே வந்து நீங்கள் அழகாக வந்து இப்படி மூவ் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது மேலே எப்படி நீங்கள் இந்த மாதிரி மூவ் பண்ணி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி கீழ் போர்ஷன்லேயும் நீங்கள் இது பண்ணி அடிச்சிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி நல்லா பள பளன்னு நம்ம ஃபேன் வந்து க்ளீன் ஆகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அதே போல் ரக்கையோட கீழ்ப்பகுதிங்களையும் நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவாக வந்து நம்ம ரூம், அதாவது நம்ம பெட்ரூம்லலாம் வந்து சம்டைம் வந்து பெட்டுக்கு நேராகவே வந்து ஃபேன் இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அதுக்காக வந்து ஒரு பேக், அதாவது ஒரு காட்டன் பை இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை வந்து தலகாணி உறை இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரக்கை பகுதியில் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எதனா ஒரு காட்டன் பை இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பில்லோ கவர்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம ரக்கை, இந்த ரக்கை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுக்குள்ளே போட்டுட்டு இப்போ நான் இப்போ பாருங்கள், இதில் எந்த அளவுக்கு டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ரக்கை பகுதிகளை உள்ளே அப்படியே போட்டுட்டு மேல் போர்ஷனில் லைட்டாக இந்த மாதிரி மூவ் பண்ணி மூவ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ரக்கையில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து அந்த தலகாணி உரைக்குள்ளே இங்கே கலெக்ட் ஆயிரும். இதனால் வந்து நம்ம பெட்டுக்கு நேராக க்ளீன் பண்ணுறதுனால அந்த பெட்டுக்கு மேலேயும் டஸ்ட்டு படியாது. இதனால் வந்து ரக்கை பகுதியில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். இதுக்குன்னு வந்து அதிக விலை கொடுத்து எதுவுமே நீங்கள் க்ளீனிங்க்கு வாங்க தேவையில்ல. அழகாக வந்து ஒரு பழைய தலகாணி உறை இருந்தாலே போதும், சூப்பராக நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள் இதை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். ஃபேன் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இந்த மாதிரி செய்கிறனால எல்லா டஸ்ட்டுமே வந்து அந்த கவருக்குள்ளேயே வந்து கலெக்ட் ஆயிரும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்து, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஞாபகமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக ஒரு யூஸ் பண்ணாத எதனா ஃபுட் கண்டெய்னரோ இல்லை பெரிய பாக்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணியும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் மட்டும் சேர்த்துக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட பெட்லலாம் பார்த்திங்கன்னா கரை கரையாக படிஞ்சிருக்கும். அந்த கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம இப்போ இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஒரு சாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் நல்லா முக்கிட்டு நல்லா சுத்தமாக தண்ணியே இல்லாத மாதிரி ட்ரை ஆக்கி எடுத்துருங்க அந்த சாக்ஸை. இதை வந்து நல்லா இந்த மாதிரி, அதாவது கைப்பிடி உள்ள மாதிரி ஒரு மூடி பகுதி எடுத்து அதில் மாட்டிட்டு நல்லா இந்த பெட்டில் எங்கெல்லாம் கரை இருக்கோ அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால நம்ம பெட்டில் இருக்க கரை எல்லாமே வந்து நல்லா சூப்பர் நியூமாக, அது இல்லாமல் பேட் பாக்டீரியாஸ் எதுனா இருந்தாலுமே வந்து போயிடும். நெக்ஸ்ட்டு அடுத்து இன்னொரு ஒரு ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்குமே வந்து தனியாக இன்னொரு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு சாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த சாக்ஸை வந்து நல்லா அந்த தண்ணியில் போட்டு நல்லா முக்கி ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து நம்ம பெட்டில் எதனா பேட் ஸ்மெல்ஸ் எதனா இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான். ஸோ இப்போ பாருங்கள், அதே மூடியில் வந்து நீங்கள் இந்த சாக்ஸ் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துடணும். மேல், அதாவது நம்ம எந்த இடத்துலலாம் தேய்ச்சி எடுத்தோமோ அதே பகுதியில் தேய்ச்சி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக இந்த மாதிரி பள பளன்னு ஆயிரும். பாருங்க, முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பெட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். பக்கெட்டோ அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் இந்த மாதிரி நல்லா ரவுண்டான ஷேப்பில் இருக்கிற ஒரு பாக்ஸ் நல்லா எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக கற்பூரமும் கொஞ்சமாக வந்து மெயினில் இது வந்து கோடாரி தைலம் இருக்குல்ல, அது கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு சில பகுதியில் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் கண்டினியூஸாக வந்து ஒட்டரை பிடிக்கிறதே நம்ம ஸ்டாப் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி நீங்கள் பண்ணுறனால அந்த இடத்துல ஒட்டரையே பிடிக்காது. இப்போ ஒரு ரெண்டு சாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த சாக்ஸை வந்து நல்லா இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வைப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு சைடுமே வந்து அந்த ரெண்டு சாக்ஸையும் போட்டுடலாம். ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ண அப்படின்னா, நம்மளுக்கு ஹைட்டு எத்தாதுல்ல, ஸோ ஹைட்டு பத்தாத இடத்துல இந்த மாதிரி வைப்பரை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுனால நல்லா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், எந்த இடத்துலலாம் ஒட்டரை பிடிக்குமோ அந்த இடத்தெல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி ரிமூவ் பண்ணி விட்டுனீங்கன்னாவே சூப்பராக வந்து அந்த கரை எல்லாமே வந்து போயிடும் பாருங்கள். ஸோ டஸ்ட்டு எதுனா இருந்தாலுமே அந்த டஸ்ட்டுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பர்சனலாக எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்ஸ், அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ எங்கள் வீட்டில் ரெகுலராக இந்த இடத்துல ரொம்ப ஒட்டரை பிடிக்கும். நான் எப்பவுமே வந்து இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். So three months four month once இந்த மாதிரி பண்ணுறனால அந்த இடத்துல ஒற்றையே பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஹேங்கர் எடுத்துங்க. ரெண்டு சைடுமே வந்து ஒரு சின்ன சாக்ஸ் தான் ரெண்டு சைடு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய லென்த்தான சாக்ஸ் ஆனால் இந்த மாதிரி நல்லா இழுத்து போட்டிங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆயிரும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் சின்ன சின்ன பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா குப்பை வந்து அதிகமாக இருக்கும், டஸ்ட்டுமே அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து தொடப்பம் போட்டு க்ளீன் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணனால உள்ளே இருக்க குட்டி குட்டி தூசிலேருந்து குப்பையிலேருந்து எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள் உள்ளே எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப சின்ன பகுதி, தொடப்பம் கூடி போகாது. அந்த மாதிரியான பகுதியில் அழகாக வந்து சுலபமாக வந்து கையை வலிக்காமல் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இதே போல் நீங்கள் உள்பகுதியில் துடைக்கணுனாலும் சாக்ஸை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சி அழகாக அந்த மாதிரி ஹேங்கரில் போட்டு உள்ளே தொடச்சி எடுத்திங்கனாலும் உள்ளேயுமே வந்து அழகாக வந்து நம்ம பெருக்குனதுக்கப்புறம், அதாவது இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து டஸ்டெல்லாம் குப்பை எல்லாமே உள்ளேருந்து வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி வாளி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு அதாவது ஒரு கால் பக்கெட் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு அஞ்சு சாக்ஸு கிட்ட நான் போட்டுக்கிட்டேன். போட்டதுக்கப்புறம் வந்து அந்த சாக்ஸை நல்லா தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு எடுத்ததுமே வந்து வைப்பரில் ரெண்டு சைடுமே இந்த மாதிரி போட்டு நம்ம வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம என்ன தான் வந்து மாப்பில் வந்து வீடு துடைச்சாலுமே பார்த்திங்கன்னா சில டைமில் அங்கங்கே வந்து கரை அங்கங்கே படிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கும் சுலபமாக வந்து வீடு துடைக்கிறதுக்குமே வந்து அழகாக இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் துடைக்கலாம். ஸோ ஒன் சைடு தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மீதமுள்ள சாக்ஸுமே வந்து அழகாக இந்த மாதிரி போட்டு மீதமுள்ள பகுதியிலுமே வந்து நீங்கள் அழகாக தொடச்சி எடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. உங்கள் வீட்டு வேலையை, அதாவது வீட்டில் இருக்க அந்த க்ளீன் பண்ணுற வேலையை ரொம்பவும் வந்து ஈஸியான முறையில் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நம்ம டைமையும் சேவ் பண்ணோம். அதே சமயத்தில் நம்ம வீட்டையுமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட், அதுக்காக ஒரு வாளியில் ஒரு கால் பக்கெட் அளவு சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கால் மேட்டை இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கால் மேட்டை ஈஸியான முறையில், அதுவும் வந்து கையே வலிக்காமல் கரை எப்படி நிற்கிறதா அதில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மேட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு கால் பக்கெட் அளவு சூடான தண்ணியில் வந்து இந்த ஒரு மேட்டை நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ ஒரே ஒரு மேட்டை தான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன், அதனால தான். ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால நம்ம சூடான தண்ணியில் இந்த மாதிரி போட்டு எடுக்கிறனால அதில் பாதி அளவு பார்த்திங்கன்னா கரை சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இதனால் வந்து நீங்கள் கை வலிக்க தேய்க்க தேவையில்லை. பாருங்கள், நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னா கொஞ்சமாக வந்து நார்மல் வாட்டர் எடுத்துங்க. அதில் வந்து ஒரு ஒரு மூடி அளவு வினிகர் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்துக்குங்க. ஸோ கொஞ்சமாக வந்து டிட்டர்ஜென்ட் பவுட்ரு மட்டும் சேர்த்துங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த கால் மட்டை போட்டுடலாம். போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா ஊற வச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுக்கணும் இந்த சூடான தண்ணியில். அதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ராசஸில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்திங்கன்னா அழகாக வந்து நம்ம கால் மட்டும் சூப்பராக கரையெல்லாம் நீங்கி பளிச்சுன்னு கிடைக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுச்சு பாருங்கள். கரை பாருங்கள் கொஞ்சம் தான் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ஒரு நார்மலான வாட்டரில் ரெண்டு முறை நீங்கள் கழுகி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக பளிச்சுன்னு நம்மளுக்கு கால் மட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா க்ளீனிங் டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சினாலும் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் என்னோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.